ஹாய்ங்க, வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப ஈஸியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாடியை ஃபிட்டாக வச்சுக்க டயட் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இந்த ரெசிபி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை செய்கிறதுக்கு முதல்ல பாலை காய வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் பேரிச்சம்பழம் முந்திரி ரெண்டத்தையும் சுடு தண்ணியில் ஊற வச்சுடுங்க. உங்களுக்கு முந்திரி வேணான்னா நீங்கள் பாதாம் கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது பீட்ரூட்டை அரைச்சி ஜூஸ் எடுத்துக்கோங்க. பீட்ரூட் ஸ்மெல் பிடிக்காதவங்க பீட்ரூட்டை வேக வச்சு ஜூஸ் எடுத்துக்கோங்க. கேழ்வரகை முளை கட்டி காய வச்சு ரைஸ் மில்லில் கொடுத்து மாவரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு அரை கப் போல் எடுத்து சலிச்சிட்டு தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு உப்பு சேர்த்து நல்லா வேக விடணுங்க. வெந்ததும் ஆற விட்டுருங்க. இந்த மாதிரி கட்டி ஆகிடும். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி 2 டேஸ் வச்சு யூஸ் பண்ணலாம். இதில் ஊற வச்ச பேரிச்சம்பழம், முந்திரி, எடுத்து வச்ச பீட்ரூட் ஜூஸு எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து காய்ச்சி ஆறுன பாலை சேர்த்து கலந்தா ஹெல்தியான ராகி ட்ரிங்க் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே டயட்டில் இருக்க உங்கள் க்யூட்டீஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.